அனைவருக்கும் வணக்கம். நற்பவி உண்டாகட்டும், நல்லதே நடக்கட்டும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ராஜநிலை எண் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு. ராஜநிலையில் இந்த முப்பத்தி ஏழாம் நம்பர் மிகவும் அதிர்ஷ்டகரமான எண். இது ராஜநிலையில் இந்த முப்பத்தி ஏழாம் நம்பர் வந்து உங்கள் மொபைல் நம்பரை கூட்டி முப்பத்தி ஏழு வந்தாலும் சரி, இல்லை உங்கள் மொபைல் நம்பருக்குள்ளே முப்பத்தி ஏழு நம்பர் இருந்தாலும், இல்லை உங்கள் நேம் உங்கள் பேர் வந்து கூட்டி வரும்போது முப்பத்தி ஏழு வந்தாலும் மிகவும் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய மிக அருமையான எண் இது. இந்த எண்ணை பயன்படுத்தும், இந்த முப்பத்தி ஏழாம் நம்பரை பயன்படுத்தும் போது புது தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். சாதாரணமான இருக்கக்கூடிய நிலையில் இருக்கிறவங்க கூட மிக உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு நம்பர், வசீகரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர் இது. புதிய முயற்சி, புதிய சிந்தனையை கொடுக்கும். மிகப்பெரிய பதவி, அதிகாரம், புகழ், பேரு, புகழ், செல்வாக்கு எல்லாம் வந்து சேரும். இந்த நம்பர் பயன்படுத்தும் போது, இல்லை உங்கள் நே பேர் கூட்டி வரும்போது முப்பத்தி ஏழு இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் மொபைல் நம்பர் கூட்டி வர்றது முப்பத்தி ஏழு இருந்தாலும் சரி, நல்ல பலனை கொடுக்கும். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளை கொடுக்கும். நண்பர்களால் நீங்கள் முன்னேறுவீங்க. வியாபாரத்துக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய நம்பர் இது. பலவிதமான முயற்சி, பலவிதமான வழியில் உங்களுக்கு வெற்றி பெற வைக்கும். இதை பயன்படுத்தும் போது ஆண்களால் பெண்களுக்கும், பெண்களால் ஆண்களுக்கும் நல்ல லாபம், நல்ல பலன் உண்டு. வாழ்க்கையில் நல்ல முன்னேறணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பரை பயன்படுத்தலாம். மிக பெரிய அரசியல் தலைவர்களை அரசியல் தலைவர்கள் பயன்படுத்திய எண் இது. சாதாரண நிலையில் இருக்கிறவங்களையும் ராஜ் மிக உயர்ந்த நிலை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு எண் ராஜநிலை எண் இது. ஒரு குருவும் ஒரு கேதுவும் சேர்ந்து ஒரு சூரியனுடைய ஆதிக்கத்தை தராங்க. அம்சமான எண் ராஜநிலை எண் முப்பத்தி ஏழு. இந்த நம்பரை இன்னும் உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து பயன்படுத்தினா நல்ல பலனை விரைவில் உணரலாம். உங்கள் ஜாதக ரீதியாக இந்த எண் நல்ல பலனை கொடுக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு பயன்படுத்துங்க. நல்ல பலன் கொடுத்தா அதனுடைய தன்மை உங்களை சாதாரண நிலையில் இருந்தாலையும் கோபுரத்தில் கொண்டு போய் வைக்கும். அந்த அளவுக்கு வாழ்க்கையில் ராஜயோகம் தரக்கூடிய ராஜநிலை எண் இது. இப்போ சொன்னக்கூடிய விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு நட் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.